அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கான ஒரு சிறப்பு உங்களுக்கு பதிவிடுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏன்னா திருவாதிரையில் பிறந்தவங்க நிறைய பேர் வந்து உங்களுடைய தீராத துன்பத்திற்கு ஒரு வழி தேடும் வகையில் இந்த பதிவு உங்களுக்கு இருக்கும். இந்த திருவாதிரையில் பிறந்தவங்க உண்மையிலேயே சிவனுடைய பிள்ளைகள் தான், பஞ்சபூதத்துடைய பிள்ளைகள் தான். நவகிரகங்களும் பஞ்சபூதங்களும் இவங்களுடைய உடம்புல இயற்கையாகவே இருக்கும். எந்த ராசி லக்னத்துக்காரர்களுக்கு இருக்கோ இல்லையோ, ஆனால் இந்த திருவாதிரையில் பிறந்தவங்களுக்கு அவங்களுடைய உடல் ரீதியான விஷயங்களில் ஆத்ம பலம் அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். உங்களுடைய அப்பா அப்பாவுடைய தாத்தா இருப்பார் இல்லைங்களா, அப்பாவுடைய தாத்தா முப்பாட்டனார் அப்படின்னு சொல்லலாம். இந்த முப்பாட்டனார் வகையில் திருமணம் ஆகாமல் ஒன்று வீட்டை விட்டு வெளியே செல்வது, அல்லது சித்தனுடைய போக்கில் இருப்பது, அல்லது பித்து பிடித்ததை போல வெளியே இருப்பது, அல்லது சித்தனுடைய வழிபாட்டு முறையில் அவர்கள் தவம் இருப்பது, ஒரு தெய்வ வாக்கு வாக்கு போன்ற விஷயங்களை வெளியே கூறிக்கொண்டு இருப்பது, உங்களுடைய முப்பாட்டனார் வகையில் திருமணம் ஆகாமலே ஒரு சித்தருடைய வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருந்திருப்பாங்க. இதில் வந்து அவங்க நிறைய அந்த சித்தருடைய வாழ்க்கை வாழ்கிறார் பார்த்தீங்களா, அவங்களுடைய ஆத்ம பலம், அந்த புனிதமான அந்த ஆத்மா உங்களுடைய உடலில் கண்டிப்பாக இருக்கும். அந்த ஆத்மா உங்களோட உடம்பில் இருக்கிறதுனால தான் ஞான சக்தி உங்களுக்கு இயற்கையாகவே இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் உங்களை நீங்கள் கரெக்டாக நீங்கள் தியானம் பண்ணி கரெக்டாக உங்களுடைய ஆத்ம பலத்தை நீங்கள் புனிதப்படுத்திட்டீங்க அப்படின்னா நிச்சயம், ஏன்னா உங்களுடைய உங்களுக்குன்னு ஒரு ஆன்மா இருக்கும், முப்பாட்டனாருடைய ஆன்மா ஒன்று இருக்கும். அந்த முப்பாட்டனாருடைய ஆன்மா தூய ஆன்மா உங்கள்கிட்ட இருக்கும்போது அந்த ஆன்மாவை வந்து தூயப்படுத்தி நீங்கள் கரெக்டாக வச்சுட்டிங்கன்னா இந்த பஞ்சபூதத்தன்மை உங்களுக்குள்ள உடம்புல கண்டிப்பாக இருந்து அதை மற்றவங்களுக்கு அது நல்லது சொல்லும். ஒன்று ஜோசியம் சொல்லலாம், அல்லது நீங்கள் சாமி ஆடலாம், அல்லது உங்கள் குடும்ப வாழ். அதனால தான் உங்களுக்கு அந்த துயரங்களே உங்களுக்கு திரும்பி திரும்பி உங்களுக்கு கடவுள் கொடுக்கறது. இவன் எவ்வளோ அடித்தாலும் தாங்குறானே, இவ்வளோ அடித்தாலும் தாங்குறானேன்னு அடிச்சுக்கிட்டே இருக்கிறேன்னு நீங்கள் கோபப்பட வேண்டாம். ஆனால் எப்படி ஒரு கல் வந்து நம்ம அடிக்க அடிக்க சிற்பமாக மாறி நாலு பேர் வணங்கும்படியாக இருக்குதோ அதே மாதிரி தான் உங்களுடைய வாழ்க்கையும் இருக்கும். ஒரு கல்லானது எப்படி ஒரு சிற்பமாக மாறி நான்கு பேர் வணங்கு வணங்குற வகையில் இருக்குதோ அதே மாதிரி தான் உங்களுடைய வாழ்க்கையும் இருக்கும். எல்லாமே சகிப்புத்தன்மை, விட்டு கொடுக்குற தன்மை, உங்களை பார்த்தாவே தெரியாது. உங்களுடைய எண்ணங்கள் எப்படி இருக்குன்னு தெரியுங்களா? நான் நல்லா இல்லைன்னு பரவாயில்ல, அடுத்தவன் நல்லா இருக்கணும். உங்கள் பாக்கெட்டில் பணம் இருக்கோ இல்லையோ, ஆனால் மற்றவங்களுக்கு பணத்தை கொடுக்கணுங்கிற எண்ணம் இருக்கும். ஆனால் உங்கள் வீடு பாக்கெட்டில் வந்து பணம் இருக்காது. காரணம் என்னென்னா மற்றவங்களுக்கு கொடுக்கணுமே அப்படிங்கிற எண்ணம் இந்த திருவாதிரை ஒன்று ரெண்டு மூணு இந்த மூன்று பாதத்துக்காரங்களுக்கும் இந்த எண்ணம். சகோதரிகளும் இருப்பார்கள், சகோதரனும் இருப்பார்கள். இது இவங்க இவங்களுக்கு வந்து கண்டிப்பாக சகோதரிகள் இருந்தாங்கன்னா உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பாங்க.
இதில் நான் இந்த இந்த திருவாதிரையில் பிறந்தவங்களுக்கு எப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்குடைய திறமைகளை நீங்கள் சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்திட்டீங்கன்னா அந்த பண பிரச்சனையும் இல்லாமல் போகும். நீங்கள் வந்து வெளியில் போகும்போது கண்டிப்பாக ஒரு எலுமிச்சம்பழம் நீங்கள் வச்சுக்கணும். காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, தீய சக்திகள் உங்கள் உடம்புல வந்து டக்குன்னு ஏற பிடிச்சிருச்சு அப்படின்னா நீங்கள் என்ன பேசுகிறீங்க, என்ன நடக்கிறீங்க, என்ன என்ன நடந்துக்கிறது எதுவுமே தெரியாது. ஆனால் வீட்டில் வந்து நீங்கள் நல்ல பிள்ளை அப்படிங்கிறது வந்து நீங்கள் உங்களை வந்து சரி பரவாயில்ல அவன் தானே இரு இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி போவாங்க. இதே வெளியில் அந்த பையன் மாதிரி யாருமே இருக்க மாட்டாங்கப்பா, அற்புதமான பையன், தங்கமான பையன். ஆனால் உங்களுக்குள்ள ஒரு சிறப்பு குணம் என்ன தெரியுங்களா? அடுத்தவன் சொத்துக்கு ஆசைப்பட மாட்டேங்க. இது எல்லாரும் இது எல்லாத்துக்குமே இந்த எண்ணங்கள் வந்து வராது. இந்த திருவாதிரையில் பிறந்த திருவாதிரையில் பிறந்த மனிதர்களுக்கு மட்டும்தான் அடுத்தவர்களுடைய சொத்துக்களை அபகரிக்கக்கூடாதுன்னு, தன்கிட்ட இல்லைனாலையும் பரவாயில்ல அடுத்தவன் நல்லா இருக்கணுங்கிற எண்ணமே உங்களை வந்து நல்வழிப்படுத்தும். உங்களுக்குள்ள ஒரு மைனஸ் பாயிண்ட் என்ன? திருமண வாழ்க்கை சரியில்லாமல் இருப்பது, அல்லது உடல் ஊனமுற்றவர்கள் யாராவது ஒன்று குழந்தையாக இருக்கலாம். திருவாதிரையில் பிறந்தவங்களுக்கு இந்த ஏதாவது ஒரு குறைபாடோட தன்னுடைய குழந்தைகள் இருக்கலாம். அல்லது அதிகமான ஒரு எண்ணத்தில், அதிகமான எண்ணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு பாசத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்குள்ள தன்னுடைய தங்கிட்ட இருக்கிற திறமையை வெளி வெளியே காட்டிக்க மாட்டாங்க. அடுத்தவங்களுக்காக நடிக்க வேண்டியதே உங்கள் வேலையாக போயிடும். அந்த மாதிரி இந்த திருவாதிரைக்காரங்களுக்கு இருக்கும். முன் ஜென்மத்து கர்ம வினைகளால தான் உங்களுக்கு வந்து பல பிரச்சனைகள் வருது. நான் அடுத்த பாகம் மூணில் பாகம் நாலில் உங்களுக்கு சிறப்பான ஒரு தகவல்களை இன்னும் உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த திருவாதிரையில் பிறந்தவங்களுக்கு நான் மிகவும் உங்களுக்கு சொல்லிக்கொள்வது, காதல் என்ற எண்ணம் உங்களுடைய எண்ணத்தில் இருக்கும், மறைமுகமான வாழ்க்கை இருக்கும். அதை கொஞ்சம் கொஞ்சமாக தவிர்த்துட்டு உங்களுடைய எண்ணங்களை ஆத்ம பலத்தை அதிகப்படுத்தி தெய்வீக சக்தியை நாடி கண்டிப்பாக சொத்து சுகங்கள் உங்களை நாடி.